தருமபுரியில் கொண்டைக்கடலை விளைச்சல் அமோகமாக உள்ளதால் விவசாயிகள் மனமகிழ்ச்சி அடைந்துள்ளனர். போதிய மழை இல்லாததால் கடந்த சீசனில் மானாவாரி பயிரான கொண்டைக்கடலை பயிரிட்டு விளைச்சலை காணாமல் ஏமாற்றமடைந்த விவசாயிகளுக்கு நடப்பு சீசன் கை கொடுத்துள்ளது. குப்பூர், கடகத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏக்கருக்கு 600 கிலோ முதல் 900 கிலோ வரை கொண்டைக்கடலை மகசூல் கிடைக்கும் என்று விவசாயிகள் எதிர்பார்த்துள்ளனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மற்றும் மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்றும் கடும் பனிமூட்டம் நிலவியது. எங்கும் பனிமழை பெய்ததால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். டெல்லிவாசிகள் போல் குளிருக்கு இதமாக மக்கள் ஸ்வெட்டர் அணிந்தபடி செல்கின்றனர். பனிமூட்டத்தால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றன.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே உள்ள தனியார் வேளாண் கல்லூரியில் மாநில அளவிலான கைப்பந்து மற்றும் கூடைப்பந்து போட்டிகள் நடைபெற்றன. விசாலையன்கோட்டை கிராமத்தில் உள்ள சேதுபாஸ்கரா கல்லூரியில் நடைபெற்ற கூடைப்பந்து போட்டியில் பெண்கள் பிரிவில் புதுக்கோட்டை அணியும் சிவகங்கை அணியும் மோதின. இதில் புதுக்கோட்டை அணி 12-5 என்ற புள்ளிகளின் அடிப்படையில் வென்றது. இதேபோன்று கைப்பந்து போட்டியில் சிவகங்கை அணியும் மதுரை அணியும் மோதின. இதில் மதுரை அணி வெற்றி பெற்றது.
லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு பயந்து சத்தியமங்கலம் காவல் நிலைய போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தப்பி ஓடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சத்தியமங்கலத்திலிருந்து கர்நாடகாவிற்கு மணல் ஏற்றி சென்ற 3 லாரிகளின் ஓட்டுநர்களிடம் காவல் ஆய்வாளர் பதி என்பவர் 40,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக தெரிகிறது. அது குறித்து லாரி உரிமையாளர்கள் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் தெரிவித்தனர். அவரை பொறி வைத்து பிடிக்க லஞ்ச ஒழிப்பு போலீசார் காத்திருந்தபோது சொந்த காரில் வந்த பதி பணத்தை வீசி எறிந்துவிட்டு தப்பி ஓடினார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு தலைமை பண்பு மற்றும் தன்னம்பிக்கை ஏற்படுத்துவது தொடர்பான மேஜிக் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அரிமா சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற மேஜிக் நிபுணர்களில் ஒருவரான ராஜேஷ் கண்ணா சிறப்புரையாற்றினார். அதன்பின் பல்வேறு மாயாஜால வித்தைகள் மூலம் மாணவியருக்கு தன்னம்பிக்கை ஊட்டினார்.
ஓசூர் அருகே விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட துணைத் தலைவர் வீட்டுக்கு அடையாளம் தெரியாத நபர்கள் தீ வைத்ததில் 3 பைக்குகள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தன. தேன்கனிக்கோட்டை இஸ்கான் கோவில் அருகே வசித்து வருபவர் ரங்கநாத். கிருஷ்ணகிரி மாவட்ட விஸ்வ இந்து பரிஷத் துணைத் தலைவரான இவரது வீட்டுக்கு அதிகாலை 3 மணிக்கு அடையாளம் தெரியாத நபர்கள் தீ வைத்துள்ளனர். தீ மளமளவென பற்றி எரிந்ததில் வீட்டின் முன்பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த 3 பைக்குகள் மற்றும் ஒரு சைக்கிள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. தீயணைப்புத் துறையினர் தீ மேலும் பரவாமல் தடுத்ததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு காரணம் அரசியல் காழ்ப்புணர்ச்சியா அல்லது முன்விரோதமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னை பட்டாபிராம் பகுதியில் பெட்ரோல் பங்க் ஊழியரை ஆட்டோ ஓட்டுநர் இரும்பு கம்பியால் தாக்கும் காட்சி வெளியாகியுள்ளது. தண்டுரை பகுதியைச் சேர்ந்த புருஷோத்தமன் ITI மாணவர். காலை நேரத்தில் படிப்பு முடிந்த பின் இரவு நேரத்தில் பெட்ரோல் பங்க் ஊழியராக பணியாற்றி வருகிறார். நேற்றிரவு அவர் பணியில் இருந்தபோது குடிபோதையில் வந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் மாணவரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது ஆட்டோ ஓட்டுநர்களில் ஒருவர் இரும்பு கம்பியை கொண்டு புருஷோத்தமனை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். சிசிடிவி காட்சிகளை கொண்டு பட்டாபிராம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் குடிநீர் வழங்க நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து அடையாளம் தெரியாத ஆணின் சடலம் மீட்கப்பட்டதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். குடிநீரின் வாசம் மாறியதால் சந்தேகம் அடைந்த மக்கள் நகராட்சிக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து நீர்த்தேக்க தொட்டியில் சென்று பார்த்தபோது ஆணின் சடலம் தண்ணீரில் மிதந்தபடி இருந்தது. தீயணைப்புத் துறையினர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பினர். நீர்த்தேக்க தொட்டியை முறையாக ராமநாதபுரம் நகராட்சி பராமரிப்பதில்லை என்று குற்றம் சாட்டிய பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே மனித வடிவில் இறந்தே பிறந்த ஆட்டுக்குட்டிக்கு இறுதி சடங்கு செய்து அடக்கம் செய்தனர். மரவன்வயல் கிராமத்தை சேர்ந்த தங்கவேல் என்பவரது வீட்டில் 10க்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வருகிறார். அதில் ஒரு ஆடு இன்று 2 குட்டிகளை ஈன்றுள்ளது. 2 குட்டிகளில் ஒன்று மனித சாயலில் முகம், கை கால்களுடன் பிறந்ததைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். குட்டி அசைவன்று கிடப்பதை பார்த்து அவற்றை எழுப்ப முயன்றபோது அவை இறந்தே பிறந்தது தெரியவந்தது. இதனையடுத்து மனிதர்களுக்கு செய்யும் இறுதி சடங்கை ஆட்டுக்குட்டிக்கு செய்து அதை உருக்கமாக அடக்கம் செய்தனர்.
சிவகங்கை அவ்வை தெருவில் உள்ள 1ஆம் எண் நியாய விலைக் கடையில் பொங்கல் பரிசு பொருள் தாமதமாக வழங்கப்பட்டதால் மக்கள் அதிருப்தி அடைந்தனர். கரும்பு கொண்டு வருவதில் தாமதம் ஏற்பட்டதால் ரேஷன் கடையும் தாமதமாகவே திறக்கப்பட்டது. வழக்கமாக காலை 8:30 மணிக்கு திறக்கப்படும் ரேஷன் கடை இன்று 11 மணிக்கு திறந்ததால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்தனர். காலை முதலே கடை முன் மக்கள் கூடியிருந்த சூழலில் 11 மணி அளவில்தான் பரிசு தொகுப்பு விநியோகம் தொடங்கியதால் தாங்கள் அலைக்கழிக்கப்படுவதாக மக்கள் புகார் கூறினர்.
கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் பூத்துக் குலுங்கும் செர்ரி மலர்களை காண சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மார்கழி மலர்கள் என்றழைக்கப்படும் செர்ரி மலர்கள் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே பூக்கக்கூடியவையாகும். இந்நிலையில் தங்களுக்கான சீசன் தொடங்கியதால் கொடைக்கானலில் பிரையன் பூங்காவில் செர்ரி பூக்கள் தற்போது பூத்துக் குலுங்க தொடங்கியிருக்கின்றன. உறைபனி காலத்தில் உதயமாகும் இந்த மலர்களை காண்பதற்கு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்துள்ளது. இலைகள் உதிர்ந்து ரோஸ் வண்ண பூக்கள் மட்டுமே கொடியில் இருப்பதை காண்பது புது அனுபவமாக இருப்பதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்தனர்.
கடலூரில் கள்ளச்சாராய ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் அன்புச்செல்வன் தொடங்கி வைத்தார். மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் நடைபெற்ற பேரணியில் பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதில் மது அருந்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்த பதாகைகளை ஏந்தியவாறு சென்ற மாணவர்கள் பொதுமக்களிடம் மது ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களையும் வழங்கினர். கடலூர் ஜவான் பவான் கட்டிடம் அருகே இருந்து புறப்பட்ட பேரணி அண்ணா பாலம், பாரதி சாலை வழியாக மஞ்சக்குப்பம் டவுன் ஹாலில் நிறைவடைந்தது.
இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட 16 தமிழக மீனவர்கள் சென்னை வந்தடைந்தனர். தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களிலிருந்து மீன்பிடிக்க சென்றபோது எல்லை தாண்டியதாக கூறி இலங்கை கடற்படையினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட அவர்கள் கொழும்புவிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தனர். அவர்களை உறவினர்கள் மகிழ்ச்சி பொங்க வரவேற்றனர்.
இலவச மடிக்கணினி மிதிவண்டி வழங்க கோரி சேலத்தில் பள்ளி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் கோட்டை அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்று காலை பேரணியாக வந்து பள்ளி நுழைவாயில் முன்பு சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மாணவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் பள்ளி வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
சென்னையில் நிலவிய கடும் பனிமூட்டத்தால் வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதிப்பட்டனர். சென்னையில் கடந்த ஒரு வாரமாக கடும் குளிர் வாட்டி வந்தது. ஊட்டியில் இருப்பது போல் உணர்வதாக மக்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு பனிமூட்டம் ஏற்பட்டு சாலைகள் புகைமண்டலமாக காட்சியளித்தன. இதனால் பகலிலேயே எண்ணூர் மற்றும் மணலி விரைவு சாலைகளில் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். பனிமூட்டத்தின் காரணமாக திருவொற்றியூரில் புறநகர் ரயில்கள் மிகவும் தாமதமாக இயக்கப்பட்டன. இதனால் பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகினர்.
புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை இணையதளம் ஓராண்டாக செயல்படாமல் இருப்பது துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியின் ஆய்வில் தெரியவந்தது. இத்துறையில் முறைகேடுகள் நடைபெறுவதாக எழுந்த புகாரை தொடர்ந்து பெல்காம் வீதியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் கிரண்பேடி ஆய்வு மேற்கொண்டார். அப்போது துறைக்கான இணையதளம் செயல்படாமல் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டுவர உத்தரவிட்டார். வரும் காலத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு அங்கேயே அவர் பாடம் நடத்தினார்.
மத்திய தொழிற்சங்கங்களின் 48 மணி நேர முழு அடைப்பின் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த கர்நாடக, தமிழக மாநிலங்களுக்கிடையேயான போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. இதனால் ஹோசூரிலிருந்து பேருந்துகள் இன்று வழக்கம் போல் இரு மாநிலங்களுக்கும் இயங்கியதால் இயல்பு வாழ்க்கை திரும்பியுள்ளது. மீண்டும் பேருந்து சேவை தொடங்கியதால் தொழிற்சாலைக்கு செல்லும் தொழிலாளர்கள், வியாபாரிகள், பயணிகள் என அனைத்து தரப்பு மக்களும் நிம்மதியடைந்துள்ளனர்.
தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் காட்டுத்தீ மளமளவென பரவி விபத்து ஏற்பட்டது. பெரியகுளம் லட்சுமிபுரம் பகுதியில் உள்ள சொர்க்கம் வனப்பகுதியில் திடீரென காட்டுத்தீ நேற்று பரவ தொடங்கியது. சுமார் 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் வனப்பகுதியில் பரவியுள்ள காட்டுத்தீயில் அரிய வகை மரங்கள் எரிந்து நாசமாகின. வன விலங்குகளும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. பல மணி நேரமாக இருந்த காட்டுத்தீ கடும் பனியில் தானே குளிர்ந்தது. குளிர்ச்சி நிலவும் இந்த சூழலில் பரவிய இந்த காட்டுத்தீ மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டதா என்று வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் தமிழக அரசின் பொங்கல் பரிசுத் தொகை மற்றும் பரிசு தொகுப்பை சட்டமன்ற உறுப்பினர் சின்னராஜ் பயனாளிகளுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். மேட்டுப்பாளையம் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்க வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வட்டாட்சியர், வட்ட வழங்கல் அலுவலர் மற்றும் வருவாய்த்துறையினர், கூட்டுறவு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்து நின்று பொங்கல் பரிசுப் பொருட்களை வாங்கி சென்றனர்.
விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும், பொதுத்துறை பங்குகளை தனியாருக்கு விற்கக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சேலத்தில் பல்வேறு தொழிற்சங்கங்களைச் சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தலைமை தபால் நிலையம் அருகே நடந்த மறியல் போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அப்போது மத்திய அரசுக்கு எதிராக முழக்கமிட்ட அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரியில் காலை 8 மணி வரை பனிப்பொழிவு நீடித்ததால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். கிழக்கு கடற்கரை சாலையில் கடும் பனி சூழ்ந்ததால் கடலூர், புதுச்சேரி செல்லும் அரசு பேருந்துகள் வேகத்தை குறைத்து இயக்கப்பட்டன. 10 அடி தூரம் வரை சாலையே தெரியாத அளவுக்கு பனிப்பொழிவு இருந்ததால் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக சென்றன. அதனால் சாலையில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த சித்தூர் ஆரூரான் சர்க்கரை ஆலை விவசாயிகளுக்கு நிலுவைத் தொகை வழங்கக் கோரி மூன்றாவது நாளாக போராட்டம் தொடர்கிறது. நிலுவைத் தொகையை தரக்கோரி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இரவு பகலாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மூன்றாவது நாளான இன்று பாம்பு எலிக்கறி தின்று பரபரப்பை ஏற்படுத்தி போராட்டத்தை நடத்தி வருகின்றனர்.
பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதியினருக்கு பாஜக கொண்டு வந்துள்ள 10% இடஒதுக்கீடு மசோதா சமூக நீதிக்கு எதிரானது என்று SDPI கட்சியின் தேசிய துணைத் தலைவர் தெஹலான் பாகவி தெரிவித்துள்ளார். சென்னை ராயபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள முன்னேறிய வகுப்பினருக்கான ஒதுக்கீட்டிற்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஸ்டெர்லைட் ஆலையை மூட கொள்கை முடிவு எடுத்து தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்றும் தெஹலான் பாகவி வலியுறுத்தியுள்ளார்.
கன்னியாகுமரி மாவட்டம் அழகப்பபுரத்தில் தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியின் கிளையில் 20 பவுன் நகை திருடிய ஊழியர் கைது செய்யப்பட்டார். அந்த கிளையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதிகாரிகள் நடத்திய சோதனையில் 20 பவுன் நகை மாயமாகியது தெரிந்தது. இதுகுறித்து ஊழியர்களிடம் விசாரணை நடத்திய நிலையில் அங்கு உதவியாளராக பணியாற்றி வரும் இளைய பெருமாள் மீது சந்தேகம் எழுந்தது. அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் நகையை எடுத்தது உறுதியானதால் இளைய பெருமாள் கைது செய்யப்பட்டார்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பட்டாசு ஆலைகளை உடனே திறக்க வலியுறுத்தி CITU தொழிற்சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. கடந்த 2 மாதங்களாக பட்டாசு ஆலைகள் மூடப்பட்டுள்ள நிலையில் பல லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆலையை உடனடியாக திறக்க நடவடிக்கை கோரி சாலை மறியலில் ஈடுபட்ட 150க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
நெல்லை மாவட்டத்தில் பனங்கிழங்கு விளைச்சல் குறைந்துள்ளதால் விலை அதிகரித்துள்ளது. பணக்குடி, ராஜபுதூர், வள்ளியூர் உட்பட பல்வேறு இடங்களில் பனங்கிழங்கு அதிக அளவில் பயிரிடப்பட்டது. ஆனால் பருவமழையின் காரணமாக பயிரிடப்பட்ட பனங்கிழங்குகள் அழுகி சேதமடைந்து விட்டன. அதனால் தட்டுப்பாடு விலை ஏற்பட்டு விலை அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டில் ஒரு பனங்கிழங்கு அதிகபட்சமாக 4 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 25 கிழங்குகள் கொண்ட கட்டு 120 முதல் 150 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. பொங்கல் நெருங்கும் வேளையில் இன்னும் விலை உயரும் என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
பொங்கல் பண்டிகையையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பொதுமக்கள் கடலில் இறங்குவதை தடுக்கும் பொருட்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டு மக்கள் கடலில் இறங்காதவாறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பணிகளை எந்தெந்த விதத்தில் மேற்கொள்ளலாம் என சென்னை காவல்துறை தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறது.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே பழைய பேருந்து நிலையம் அருகே மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து அனைத்து கட்சி தொழிற்சங்கங்களின் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 6 பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கைது செய்யப்பட்டனர். மத்திய அரசின் 4.5 ஆண்டு ஆட்சியில் தொழிலாளர் மற்றும் மக்கள் நலன்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். விலைவாசி உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வே அதற்கு சாட்சி என்று தொழிலாளர்கள் தெரிவித்தனர்.
திருவள்ளூர் அருகே வாடகை வீட்டை காலி செய்யாத ஆத்திரத்தில் வீட்டின் உரிமையாளர் ரவுடி கும்பலை ஏவி கணவன் மனைவியை சரமாரியாக வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிளாம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீதரன் என்பவரின் வீட்டில் செங்குன்றத்தை சேர்ந்த ஜானகிராமன், விஜயலட்சுமி தம்பதியினர் கடந்த 3 ஆண்டுகளாக வசித்து வந்தனர். இந்த நிலையில் அவர்கள் வீட்டை காலி செய்யுமாறு மறுப்பதாக கூறி உரிமையாளர் ஸ்ரீதரன் ரவுடிகளை வைத்து ஜானகிராமனையும் அவரது மனைவி விஜயலட்சுமியையும் வெட்டியுள்ளார். தலைமறைவான வீட்டு உரிமையாளரையும் ரவுடி கும்பலையும் போலீசார் தேடி வருகின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் கூட்டாலுமூடு வழியாக கேரளாவிற்கு கடத்த முயன்ற 700 கிலோ ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டது. கூட்டாலுமூடு பகுதியில் மாவட்ட உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த சொகுசு காரை நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் ரேஷன் அரிசி மறைத்து வைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. அரிசியையும் காரையும் பறிமுதல் செய்த போலீசார் கடத்தலில் ஈடுபட்ட கேரள மாநிலம் பாறசாலை பகுதியைச் சேர்ந்த அபிலாஷ், பிபின் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் 2 ஆலைகளில் ரேஷன் அரிசியை கடத்தி மாவாக அரைத்து விற்பனை செய்யப்பட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. போடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ரேஷன் அரிசியை வாங்கி மாவாக அரைத்து கேரளாவிற்கு கடத்தப்படுவதாக உத்தமபாளையம் கோட்டாட்சியருக்கு தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து போடி திருமலாபுரம் பகுதியில் அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் கனகராஜ் மற்றும் பாத்திமா பேகம் ஆகிய இருவருக்கும் சொந்தமான ஆலைகளுக்கு சீல் வைக்கப்பட்டன.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி காவல் நிலையத்தில் அடகு மற்றும் தங்க நகை கடை உரிமையாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் குற்றங்களை தடுக்கவும் திருட்டுச் சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு அடகு கடை மற்றும் தங்க நகை கடை வைத்திருப்பவர்கள் கட்டாயம் 2 கண்காணிப்பு கேமராக்கள் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. ஒரு கேமரா கடைக்குள்ளும் மற்றொரு கேமரா சாலை மற்றும் தெருவை பார்த்தபடி இருக்கும் வகையிலும் பொருத்த வேண்டும் என்றும் கடைகளில் அலாரம் பொருத்த வேண்டும் என்றும் கடைக்காரர்களுக்கு வலியுறுத்தப்பட்டது.
இணையவழி மூலம் காவல் நடத்தை சரிபார்ப்பு சேவையை கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்ரீநாத் துவங்கி வைத்தார். பொதுமக்களின் சிரமத்தை போக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் இன்று காவல்துறை சார்பில் புதிய இணையதளம் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இதில் தனிநபர் விவரம் சரிபார்ப்பு, வேலை நிமித்தமான சரிபார்ப்பு, வாடகைதாரரின் விவரம், வீட்டு வேலையாட்கள் விவரம் சரிபார்ப்பு உள்ளிட்ட சேவைகளுக்கு www.eservices.tnpolice.gov.in என்ற இணையதளத்தில் காவல்துறை விவரம் சரிபார்ப்பை பொதுமக்கள் அறிந்து கொள்ளலாம்.
விழுப்புரத்தில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 430 மூட்டை ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சோழாங்கனூர் பகுதியில் ரேஷன் அரிசி பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக குடிமைப் பொருள் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அங்கு அதிகாரிகள் சோதனையிட்டனர். அப்போது குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்த அதிகாரிகள் காவல்துறையினர் உதவியுடன் 4 பேரை கைது செய்தனர்.
ஹோசூர் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் பேருந்து ஒன்று அதிக பயணிகளை ஏற்றியபடி 100 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் சென்ற வீடியோ வெளியாகியுள்ளது. அடிக்கடி விபத்து நிகழும் ஆபத்தான சாலையில் இவ்வாறு அந்த பேருந்து அதிவேகத்தில் சென்ற காட்சி பாதசாரிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது. அந்த பேருந்தை மின்னல் வேகத்தில் இருசக்கர வாகனத்தில் துணிச்சலுடன் பின்தொடர்ந்த ஒருவர் அதன் வேகத்தை காட்டும் வகையில் வீடியோ எடுத்து அதை வெளியிட்டுள்ளார்.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநரை பொதுமக்கள் முன்னிலையில் போலீசார் சரமாரியாக தாக்கினர். பள்ளியாடி பகுதியைச் சேர்ந்த பேருந்து ஓட்டுநரான லெனின் மீது அவரது மனைவி போலீசில் புகார் தெரிவித்துள்ளார். இதன் பேரில் காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் லத்தியால் தாக்கினர். தன்னை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசு பேருந்து ஓட்டுநர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் போலீசார் தாக்கியதாக கூறி காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு இளைஞர் ஒருவர் தீக்குளிக்க முயன்றார். பள்ளத்தூரை சேர்ந்த செல்வம் என்பவர் சாலையில் சென்றபோது ஒப்பந்த பணியாளர்கள் நடு ரோட்டில் டிராக்டரை நிறுத்தப்பட்டிருப்பதை தட்டி கேட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து பணியாளர்கள் செல்வத்தை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று ஒப்படைத்ததாகவும் அங்கு போலீசார் அவரை தாக்கியதாகவும் புகார் எழுந்தது. இந்நிலையில் தான் தாக்கப்பட்டதை கண்டித்து உடலில் பெட்ரோல் ஊற்றி தீக்குளிக்க முயன்ற செல்வத்தை போலீசார் தடுத்து நிறுத்தினர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து மத்திய தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். பாலக்கரை சந்திப்பு அருகே கூடிய அவர்கள் பொதுத்துறையை தனியார் மயமாக்குவதை கண்டித்து குறைந்தபட்ச மாத ஊதியம் வழங்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். பேரணியாக சென்று மறியலில் ஈடுபட முயன்றவர்களை போலீசார் கைது செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டில் மின் உபகரணப் பொருட்கள் விற்பனை செய்யும் கடையின் மேற்கூரையை துளையிட்டு 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான உபகரணங்கள் திருடப்பட்டுள்ளன. குறும்பப்பட்டியை சேர்ந்த முனியாண்டி என்பவரின் கடையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கடை முழுவதும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருந்த நிலையில் அதையும் திருடர்கள் எடுத்து சென்றுள்ளனர். இதனால் திருட்டில் ஈடுபட்ட நபர்களை அடையாளம் காண்பதில் போலீசாருக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் தடயவியல் சோதனை மூலம் கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
நாமக்கல் மாவட்டத்தில் ஒரே வாரத்தில் நடந்துள்ள மூன்றாவது திருட்டுச் சம்பவம் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் சிங்களாந்தபுரம், குருசாமிபாளையம் ஆகிய இடங்களில் 3 நாட்களுக்கு முன்பு வீடுகளின் பூட்டை உடைத்து 30 சவரன் தங்கம் திருடப்பட்டது. இந்நிலையில் ராசிபுரத்தில் வசிக்கும் ஸ்ரீதரனின் வீட்டிலிருந்து 6 பவுன் நகை 40,000 ரூபாய் திருடப்பட்டதாக புகார் செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் இருக்கும் மகளை பார்த்துவிட்டு வீடு திரும்பிய போது பணம் நகை திருடப்பட்டது தெரியவந்தது.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் சாலையில் சென்று கொண்டிருந்த வேன் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. திருத்தணியில் இருந்து டைல்ஸ் ஏற்றி வருவதற்காக தரணி வாராகபுரம் அருகே சென்று கொண்டிருந்த போது திடீரென வாகனத்தில் தீப்பிடித்தது. இதனால் ஓட்டுநர் மற்றும் அவருடன் வந்த இருவர் அலறியடித்து ஓட்டம் பிடித்து உயிர் தப்பினர். அங்கிருந்த பொதுமக்கள் தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கோவை அருகே காட்டு யானை தாக்கி ஆதிவாசி பெண் ஒருவர் உயிரிழந்தார். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூரை அடுத்த வெள்ளியங்கிரி மலைப்பகுதியில் தற்போது இடப்பெயர்ச்சி காலம் என்பதால் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் முள்ளாங்காடு ஆதிவாசிகள் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த சாடியம்மாள் விறகு பொறுக்க அருகில் உள்ள வனப்பகுதிக்கு சென்றுள்ளார். அப்போது திடீரென எதிரே வந்த யானை சாடியம்மாளை தூக்கி வீசியது. இதில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். கடந்த வாரம் இதே இடத்தில் கிட்டிமூப்பன் என்பவர் ஒற்றை யானை தாக்கி உயிரிழந்தார். 10 நாள் இடைவெளியில் இருவர் யானை தாக்கி உயிரிழந்திருப்பது முள்ளாங்காட்டில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.